உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா, அதாவது என்னென்ன குழந்தைங்களுக்கு தேவையான காரியங்கள், அதாவது ஸ்கூல் படிக்கிறதுக்கோ இல்லை காலேஜுக்கோ இல்லை திருமணத்துக்கோ எதுவோ உங்கள் குழந்தை சம்பந்தமான நல்ல காரியங்கள்லாம் விரைவாக நடக்கணுன்னா வேறு எந்த பரிகாரமும் செய்ய வேண்டாம். உங்கள் குழந்தைகளுடைய ஜாதகத்தை எடுங்க. அதில் லான் போட்டிருக்கும். அந்த லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் என்ன வருதோ அதுதான் உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவை நிர்ணயிக்கிறது. இப்போ குறிப்பாக வந்து மேஷ லக்னம்னு வச்சிங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் தான் அஞ்சாம் இடம். சிம்மம் வந்து சூரியன். அப்போ வந்து உங்கள் பூர்வ புண்ணியாதி கர்மத்தை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரிய பகவான். அப்போ சூரிய பகவானையும் உங்கள் குலதெய்வத்தையும் ஒவ்வொரு நாளும் விடிய காலையில் நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே நினச்சிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுடைய க எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேறு எந்த பரிகாரமாக அந்த பரிகாரம் செய்கிறது எதுவுமே செய்ய வேண்டாம். இதை மட்டும் செய்யுங்க.